ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தமிழகத்தையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய சம்பவம் பொள்ளாச்சி சம்பவம். இந்த சம்பவத்திலே வந்து உடனடியாக குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும் என்பதற்காக அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் கடுமையான போராட்டத்தை முன்னெடுத்தோம். குறிப்பாக அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி, அன்றைக்கு ஆட்சியில் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அன்னைக்கு இருந்த காவல்துறை அதிகாரிகள் இந்த வழக்கை மூடி மறைப்பதற்கான அனைத்து வேலைகளையும் செய்தார்கள். அதையெல்லாம் தாண்டி நடந்த போராட்டம் என்பது இந்த வழக்கினுடைய வழக்கில் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்படுவதற்காக நடத்திய போராட்டம் என்பது ஏராளமான போராட்டம். கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சட்ட போராட்டத்தில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். நிச்சயமாக நீதிமன்றம் அறிவித்திருக்கக்கூடிய ஒன்பது பேரும் குற்றவாளிகள் என்பது நிரூபணமானது என்பது போராடக்கூடிய லட்சக்கணக்கான பெண்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையிலே இருக்கிறது. பனிரெண்டு மணிக்கு தீர்ப்பின் தீர்ப்பில் தண்டனை விவரங்கள் வெளியிடப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். சட்டத்தில் உச்சபட்ச தண்டனையை இந்த குற்றவாளிகளுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். அதே போல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு, இந்த வழக்கிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு, குடும்பங்களுக்கு உடனடியாக காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். அதே போல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு அரசின் சார்பாக நிவாரணம் என்பது வழங்கப்பட வேண்டும். அரசு அரசினுடைய வேலை என்பது வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். ஏனென்று சொன்னால் ஆறாண்டு காலம் போராட்டம் இவர்கள் நடத்திய போ அந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்கள் நடத்திய போராட்டம் என்பது சாதாரணமானது கிடையாது. பல்வேறு அச்சுறுத்தல்களுக்கு, பல்வேறு மிரட்டல்களுக்கு பின்னணியிலே நீதிக்காக போராடிய அந்த பெண்களுக்கு அரசினுடைய நிவாரணம் என்பதும் அரசு வேலை என்பதும் கட்டாயமாக வழங்கப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே வலியுறுத்துகிறோம்.
இப்போ ஆறாண்டு கால தாமதங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆறாண்டு கால தாமதம் என்பதை தொடர்ச்சியாக ஜனநாயக மாதர் சங்கம் பல்வேறு சமயங்களில் அரசுக்கு வந்து இந்த தாமதம் என்பது கூடாது என்பதை வலியுறுத்தினோம். வலியுறுத்ததின் பேரில் தான் இவ்வளவு இந்த வழக்கு வந்து விரைவில் நடந்திருக்கு அப்படிங்கிறதான் பார்க்குறோம். ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இருந்தது. அதற்கு பிறகு பிறகு வந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், நீதிமன்றம் வந்து பல்வேறு நடவடிக்கைகள் வந்து இருக்கலாம்னு நினைக்கிறோம். ஆனால் தாமதம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான தாமதம், இந்த மாதிரியான வழக்குகளில் தாமதமின்றி நீதி வந்து வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் சரியானது. விரைந்து நீதிபதிகள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். நன்றி.